Haryana மாநிலத்தினுடைய சட்டப்பேரவை தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்று காலை ஏழு மணி முதல் தொடங்கி நடைபெற்று வருகிறது. மிக முக்கியமாக தொன்னூறு தொகுதிகளுக்கான இந்த வாக்குப்பதிவில் காங்கிரஸ், ஆம் ஆத்மி, பாஜக ஆகிய மூன்று கட்சிகளுக்கு இடையேயான ஒரு மும்முனை போட்டி என்பது இங்கு நிலை வருவதை நம்மால் பார்க்க முடிகிறது. சுமார் ஆயிரத்தி முப்பத்தி ஒரு வேட்பாளர்கள் இந்த சட்டப்பேரவை தேர்தலில் களம் கொண்டுள்ளார்கள். அவர்களில் நானூற்றி அறுபத்தி இரண்டு பேர் சுயேட்சை வேட்பாளர்கள் என்பது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. மிக முக்கியமாக காங்கிரஸ் மற்றும் பாஜகவுடைய பல்வேறு மூத்த தலைவர்களும் இந்த முறை தேர்தலில் வேட்பாளர்களாக களமிறங்கியிருக்கிறார்கள். மிக முக்கியமாக காங்கிரசுடைய எதிர்க்கட்சித் தலைவராக இருக்கக்கூடிய பூபேந்தர் சிங் ஹூடா, ஜனநாயக கட்சித் தலைவனுடைய தலைவர் துஷ்யந்த் சௌதாலா, லோக்தளம் கட்சியினுடைய அபய் சிங் சௌதாலா மற்றும் மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் ஆகியோரும் இந்த முறை தேர்தலில் நட்சத்திர வேட்பாளர்களாக ஹரியானாவினுடைய மாநில சட்டப்பேரவை தேர்தலில் களமிறங்கியுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதாவது கடந்த ஐந்து ஆண்டுகள் மட்டுமல்லாமல் அதற்கு முந்தைய இரண்டு மொத்தமாக பத்து ஆண்டுகள் பாஜகவுடைய ஆட்சியாக இருந்து வந்த நிலையில் அடுத்த முறை மூன்றாவது முறையாக ஒரு ஹாட்ரிக் அரசை பாஜக அமைக்குமா என்ற ஒரு கேள்வி எழுந்துள்ளது. அதே போல காங்கிரஸை பொறுத்த அளவில் பத்து ஆண்டுகள் அந்த ஆட்சி என்பது கைவிட்டு போயிருந்த நிலையில் இந்த முறை எப்படியாவது ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்ற முனைப்போடு காங்கிரஸ் ஆனது பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வந்ததையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த தேர்தலை பொறுத்த அளவில் பெருவாரியான வாக்குகள் என்பது மக்கள் அதிகம் இருக்கக்கூடிய குர்கான், கர்னல் ஆகிய பகுதிகளைத்தான் வந்து வாக்குச்சாவடி மையங்களையும் தேர்தல் ஆணையமானது அதிகப்படுத்தியுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஹரியானா முழுவதுமே இந்த தேர்தலுக்காக ஒரு பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் தேர்தல் ஆணையமானது இந்த முறை செய்துள்ளது அப்படின்னு தான் சொல்ல முடியும். அனைத்து வாக்குச்சாவடிகளுமே இரண்டு கடுக்க இரண்டு கட்ட பாதுகாப்பு என்ற அடிப்படையிலும் எந்தெந்த பகுதிகளில் எல்லாம் வந்து ஒரு பதற்றமான வாக்குச்சாவடிகள் இருக்கிறதோ, அதாவது சுமார் முப்பத்தி இரண்டு வாக்குச்சாவடிகள் பதற்றமானவை என கணிக்கப்பட்டு அதில் கூடுதலாக சற்று பாதுகாப்பு ஏற்பாடுகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் மாடல் போலிங் பூத்துகள், பிங்க் போலிங் பூத்துகள் என இளைஞர்கள், அதாவது முதல் முதல் முறை வாக்காளர்கள் மற்றும் பெண்களை கவரும் வகையிலான ஒரு பல்வேறு ஏற்பாடுகளையும் இந்த முறை தேர்தல் ஆணையமானது இந்த பகுதியில், அதாவது ஹரியானாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மாநிலம் முழுவதுமாகவே செய்திருக்கிறார். குறிப்பாக மிக முக்கியமாக டெல்லியினுடைய தலைநகர் பகுதியில் அமைந்திருக்கும் அந்த குருகிராம் பகுதியை பொறுத்த அளவில், அதாவது அடுக்குமாடி குடியிருப்புகள் அதிகமாக இருக்கும் அந்த பகுதியை பொறுத்த அளவில் சுமார் அதிகபட்சமாக எழுபத்தி ஒரு வாக்குச்சாவடிகள் அந்த ஒரு நகரில் மட்டுமே அமைக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையமானது தெரிவித்துள்ளது. இந்த பகுதியுடைய சிறப்பு என்ன அப்படின்றத நம்ம பார்க்கும் பட்சத்துல அடுக்குமாடி குடியிருப்பினுடைய அந்த கோரிக்கைகளை எடுத்து அந்தந்த கான்டோமினியம்ஸ்க்கு உள்ளேயே வந்து, அதாவது ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்திற்கும் அதிகமான வாக்காளர்கள் இருக்கும் அந்த பட்சத்துல அந்த கான்டோமினியம்ஸ்க்கு உள்ளேயே அவர்கள் வாக்குச்சாவடி மையங்களையும் இந்த முறை ஹரியானாவினுடைய சட்டப்பேரவை தேர்தலில் முதல் முறையாக தேர்தல் ஆணையம் கொண்டு வந்திருக்கு அப்படின்றதையும் மிக முக்கியமா பார்க்க வேண்டும். பல்வேறு, அதாவது குர்கான் பகுதியை பொறுத்த அளவில் அதிகபட்சமான ஐடி ஊழியர்கள் மட்டுமல்லாமல் பல்வேறு சர்வதேச நிறுவனங்களும் இந்த பகுதியில் அமைந்திருப்பதன் காரணமாக அந்த அடுக்குமாடியினுடைய ரெசிடென்ஸ் வெல்ஃபேர் அசோசியேஷனுடைய கோரிக்கையை ஏற்று இந்த ஒரு நடவடிக்கையை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டுள்ளது அப்படின்ற ஒரு நிச்சயமாக இந்த முறை பார்க்க வேண்டும். மிக முக்கியமா அரசியல் களத்தை பொறுத்த அளவில் காங்கிரஸ், ஆம் ஆத்மி, பாஜக இந்த மூன்று கட்சிகளுமே நேரடியா மோத இருக்கு. நம்ம இப்போ நின்றுட்டு இருக்கிறது வந்து பாஷாபூர் என்ற ஒரு தொகுதியினுடைய வாக்குச்சாவடி மையம் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாஜகவுடைய முன்னாள் அமைச்சராக இருக்கக்கூடிய ராவ் நர்பீர் சிங் தான் இந்த தொகுதியினுடைய வேட்பாளராக களமிருக்கிறார். அவருக்கும் காங்கிரசினுடைய வர்தன் யாதவுக்கும் இடையான ஒரு போட்டி என்பது மிகவும் அதிகமாக இருக்கு அப்படின்றதான் நம்ம இந்த நேரத்துல சொல்ல சொல்லணும். மிக முக்கியமா காங்கிரஸ், ஆம் ஆத்மி, பாஜக ஆகிய மூன்று கட்சிகளுமே வந்து பல்வேறு தொகுதிகள் சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் நேரடியாக போட்டியில் ஈடுபடுவதன் காரணமாக மும்முனை போட்டி அப்படின்றதையும் ஹரியானாவில் நிலவுவதை மிக முக்கியமாக பார்க்க வேண்டும். அது ஏற்கனவே கடந்த முறை பாஜகவோடு கூட்டணியில் இருந்த ஜேஜேபி கட்சி, அதாவது ஜனநாயக ஜனதா கட்சியினுடைய கட்சியானது கடந்த கடந்த ஆண்டு என்பது அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறி தனியே சென்ற நிலையில் இந்த முறை பிராந்திய கட்சிகளுடனான ஒரு கூட்டணி அமைத்து வைத்துள்ளது. அதாவது காங்கிரஸ் மற்றும் பாஜக ஆகிய இரண்டு கட்சிகளுடன் எந்த ஒரு கூட்டணியும் ஜனநாயக ஜனதா கட்சி என்பது முன்வைக்கவில்லை. அதன் கட்சியின் சார்பாக துணை முதல்வராக இருந்த துஷ்யந்த் சௌதாலாவும் இந்த முறை சர்வ அதாவது தேசிய கட்சிகளுடன் கூட்டணி இல்லை என்ற ஒரு அறிவிப்பையும் அவர் செய்துள்ளார். ஆனால் போஸ்ட் போல், அதாவது தேர்தலுக்கு பிந்தைய கூட்டணி என்பதை பொறுத்த எந்த ஒரு கருத்தையும் அந்த கட்சி தற்பொழுது வரையிலும் கூறவில்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். அவர்கள் மட்டுமல்லாமல் ஹரியானாவினுடைய பிராந்திய கட்சியாக உள்ள லோக்தளம் கட்சியானது பகுஜன் சமாஜ் கட்சியோடு கூட்டணி அமைத்துள்ளது. இந்த ஜனநாயக ஜனதா கட்சி ஜேஜேபி கட்சியானது ஆசாத் சமாஜ் கட்சியினுடைய கூட்டணி அமைத்து தனியாக தனித்த ஒரு போட்டியை அவர்கள் பிராந்திய கட்சியுடனான ஒரு போட்டியை அவர்கள் இந்த முறை தேர்தலில் முன்னெடுத்துள்ளார்கள். யாருக்கு அதிகமான வெற்றி வாய்ப்பு அப்படின்றத வந்து மிக முக்கியமா தீர்மானிக்க போறது மூன்று முக்கிய பிரச்சனைகளாகத்தான் இருக்க முடியும். ஒன்று, ஹரியானாவை பொறுத்தளவில் பெண்களுக்கு எதிரான வன்முறை என்பது நீண்ட காலமாக அதிகரித்து வருகிறது. கடந்த பத்து ஆண்டு காலத்தில் அது கடுமையாக உயர்ந்துள்ளது என்ற ஒரு என்சிஆர்பி அந்த அறிக்கையின் அடிப்படையில் காங்கிரசினுடைய பிரச்சாரமும் மேற்கொள்ளப்பட்டது குறிப்பிடத்தக்கது. பெண்களுக்கான இந்த எதிரான வன்முறை, அது மட்டுமல்லாமல் மல்யுத்த வீரர்களுடைய அந்த போராட்டம், ரெஸ்லர்ஸ்க்கு அவர்களுடைய அந்த மல்யுத்த சம்மேளனத்துடைய தலைவர் பிரிஜ்பூஷன் சிங்கை மாற்றுவதற்கு கோரி ஒரு ஓராண்டு காலத்திற்கு மேலாக இந்தியாவினுடைய மல்யுத்த வீரர்களான சாக்ஷி மாலிக், வினேஷ் போகத், பஜ்ரங் புனியா உள்ளிட்ட மல்யுத்த வீரர்களும் கடும் போராட்டத்தில் டெல்லியில் அவர்கள் ஈடுபட்டு வந்தது குறிப்பிடத்தக்கது. அந்த ஒரு போராட்டமும் இந்த தேர்தலில் யார் வெற்றி பெறப் போகிறார்கள் அப்படின்ற ஒரு முக்கிய கேள்விக்கு பதில் தரும் விதமா அமையும் என்ற ஒரு எதிர்பார்ப்பும் நிலவுகிறது. அவர்கள் மட்டுமல்லாமல் கடந்த ஓராண்டிற்கும் மேலாக நடைபெற்று வந்த விவசாயிகளுடைய போராட்டம், மூன்று வேளாண் மசோதாக்களுடைய அந்த மூன்று மசோதாக்களை திரும்ப பெற்றது, அதை தொடர்ந்து குறைந்தபட்ச ஆதார விலை வழங்குவது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை ஏற்று விவசாயிகள் நடத்திய போராட்டமாக இருக்கட்டும், அவர்கள் மீது பதிவு செய்யப்பட்டுள்ள அந்த எஃப்ஐஆர்கள் வழக்குகள் ஆகியவற்றாக இருக்கட்டும், அவையும் தற்பொழுது வரை ஹரியானாவில் திரும்ப பெறாமல் இருப்பது குறிப்பிடத்தக்கது. சுமார் எழுநூற்றி பன்னிரண்டு எஃப்ஐஆர்கள் ஹரியானாவினுடைய விவசாயிகள் மீது பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆர்கள் இன்னமும் அப்படியே நிலுவையிலேயே இருக்கிறது. அவை ஒன்றும் முழுமையாக ஒழிக்கப்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டும் இந்த பகுதியில் நிலவி வருகிறது. இந்த மூன்று காரணிகள் தான் நடப்பு தேர்தலில் யார் ஹரியானாவில் அடுத்த முறை புதியதாக ஆட்சி அமைக்க உள்ளார்கள் அப்படின்ற கேள்விக்கு பதில் தரும் விதமாக இருக்கும். நீண்ட காலமாக இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கையாக இருந்த அந்த ஜட் இட இடஒதுக்கீடு அப்படின்றதையும் நம்ம மிக முக்கியமா பார்க்க வேண்டும். டிசைடிங் ஃபேக்டரா இந்த ஜட் இட ஒதுக்கீடு என்பது இந்த தேர்தல் இல்லாமல் இருந்தாலும் ஓரளவுக்கு ஒரு சில பகுதிகள், அதாவது ஊரக பகுதிகளில் ஹரியானாவினுடைய அந்த வெற்றி வாய்ப்பிற்கு, பாஜக அல்லது காங்கிரசினுடைய வெற்றி வாய்ப்புக்கு அந்த இடஒதுக்கீடு என்பது மிக முக்கியமாக இருக்கும் அப்படின்ற ஒரு கருத்தையும் நிச்சயமா இந்த நேரத்தில் பார்க்க வேண்டும். இந்த காங்கிரஸ் பாஜக இடையேயான அந்த ஒரு கடும் போட்டி என்பது குறிப்பாக ஸ்டார் தொகுதிகளாக பார்க்கப்படக்கூடிய கர்னல், குருகிராம், சோனிபத் உள்ளிட்ட பகுதிகளை பொறுத்தளவில் நேரடி ஒரு போட்டி என்பது கடுமையாக நடைபெற்று வருகிறது. காங்கிரஸ் மற்றும் பாஜக இடையே இந்த இந்த முறை ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்ற ஒரு முனைப்போடு காங்கிரஸ் ஆனது செயல்பட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆறு முதல் ஏழு வரை ஏழு முறை ஹரியானாவினுடைய தேர்தலுக்காக தேர்தல் பேரணியில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி பங்கேற்றுள்ளது குறை குறிப்பிடத்தக்கது. அதே போல பாஜகவை பொறுத்தளவில் பிரதமர் மோடி அவருடைய பேரணியும் சுமார் நான்கு பேரணிகள் ஹரியானாவினுடைய பல்வேறு பகுதிகளை ஒரு கவர் செய்யும் விதமாக நான்கு பேரணிகள் பிரதமர் மோடி சார்பாகவும் இந்த தேர்தலுக்கான ஒரு பேரணியாக நடைபெற்றது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஒரு ஹாட்ரிக் வெற்றியா அல்லது ஆட்சி மாற்றமா என்ற ஒரு இரண்டு கேள்விகளுக்கிடையே தான் வந்து ஹரியானாவுடைய நடப்பு தேர்தல் என்பது தற்பொழுது இன்று காலை ஏழு மணி முதல் தொடங்கி நடைபெற்று வருகிறது. ஏழு மணி முதல் தொடங்கி மாலை ஆறு மணி வரை இந்த வாக்குச்சாவடி வாக்குப்பதிவு என்பது நடைபெறும் எனும் அடுத்து வரும் அக்டோபர் எட்டாம் தேதி அதற்கான அதிகாரப்பூர்வ தேர்தல் அறிவிப்புகள் வாக்கு எண்ணிக்கை முடிந்து வெளியாகும் என்ற ஒரு அறிவிப்பையும் தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டுள்ளது.